விஜய் வந்து அவராக ஓடலை, போலீஸ் தான் அவங்களை இங்கேருந்து போக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தவெக தரப்பில் வச்சுருக்காங்க. விஜய் அவர் வந்து மிகப்பெரிய புரட்சியாளர். அவர் புரட்சி தீயை பற்ற வைக்க போகிறாரு. பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு பத்து நிமிஷம் வந்து அரசு குறை சொல்ல போடுறதுக்கு நாற்பது பேர் உயிரை வாங்கியிருக்கிறாரு. கொள்கை தலைவரை வழிகாட்டியாக வச்சுருக்க எங்கள் பாட்டி வேலு நாச்சியார் வச்சுக்கிட்டு புறமெதுக்கிட்டு ஓடுறாரு. ஏன் அந்த கரூர் மக்களை இன்ன வரைக்கும் ஏன் பார்க்க வர முடியல விஜயால்? ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லாமல் மாதிரியே இருக்கார் அவர். இவரெல்லாம் ஒரு தலைவர், இவர் பின்னாடி தற்குறி கூட்டம். கூத்தாடி போயிட்டு போகிறத விட்டுட்டு யார் மக்களுக்காக நிற்கிறா அவங்க பின்னாடி இல்லைங்க. தாத்தா பழனி பாபா சொன்னது தான், வீரகதை படிங்கடா, கூத்தாடி போய் பின்னாடி சுத்தாதீங்கடா அப்படின்னு என் தாத்தா சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. விஜய் வந்து அவராக ஓடலை, போலீஸ் தான் அவங்களை இங்கேருந்து போக சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தவெக தரப்பில் வச்சுருக்காங்க. விஜய் அவர் வந்து மிகப்பெரிய புரட்சியாளர். அவர் புரட்சி தீயை பற்ற வைக்க போகிறாரு. பத்து நிமிஷம் பேசுகிறதுக்கு பத்து நிமிஷம் வந்து அரசு குறை சொல்ல போடுறதுக்கு நாற்பது பேர் உயிரை வாங்கியிருக்கிறாரு. கொள்கை தலைவரை வழிகாட்டியாக வச்சுருக்க எங்கள் பாட்டி வேலு நாச்சியார் வச்சுக்கிட்டு புறமெதுக்கிட்டு ஓடுறாரு. ஏன் அந்த கரூர் மக்களை இன்ன வரைக்கும் ஏன் பார்க்க வர முடியல விஜயால்? ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லாமல் மாதிரியே இருக்கார் அவர். இவரெல்லாம் ஒரு தலைவர், இவர் பின்னாடி தற்குறி கூட்டம். தமிழக மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், இனியாவது திருந்துங்க. யார் மக்களுக்காக நிற்கிறா, யார் மக்களோட மக்கள் நிற்கிறா அப்படிங்கிறத விட்டுட்டு கூத்தாடி போயிட்டு போகிறத விட்டுட்டு யார் மக்களுக்காக நிற்கிறா அவங்க பின்னாடி நில்லுங்க. எங்கள் தாத்தா பழனி பாபா சொன்னது தான், வீரகதை படிங்கடா, கூத்தாடி போய் பின்னாடி சுத்தாதீங்கடா அப்படின்னு என் தாத்தா சொன்னது கரெக்டாக தான் இருக்குது. ஒரு பொறுப்பற்ற தலைவன் தான் விஜய் அவர்கள். ஏன்னா தலைமை பண்பே அவர்கிட்ட கிடையாது. ஒரு விவகாரத்துக்கு பொறுப்பேற்க மறுக்கும் தவெக.